Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம wills, gift deed and settlement டீடை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை பற்றி பார்க்க போகிறோம். ரிலிங்க்விஷ் அப்படின்னா விட்டு கொடுக்கறதுன்னு அர்த்தம். ரிலிங்க்விஷ்மெண்ட் டீட்னா ஒரு ப்ராப்பர்ட்டியில இருக்கிற கோ ஓனர்ஸ்ல ஒருத்தர் தன்னோட ரைட்ஸ் ஓவர் the ப்ராப்பர்ட்டியும் டைட்டிலையும் மற்ற கோ ஓனர்ஸ்க்கு விட்டு கொடுக்கறதுக்கு எழுதி தர ஒரு லீகல் டாக்குமெண்ட். ஒரு ரிலிங்க்விஷ்மெண்ட் டீட் ப்ராப்பர்ட்டியில எனக்கு பங்கு வேணாம், என்னோட பங்கை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோ ஓனர் தன்னோட ஓனர்ஷிப்பை விட்டு கொடுக்கறதுக்கு எழுதி தர ஒரு டாக்குமெண்ட். இந்த மாதிரி ரைட்டை விட்டு கொடுக்கறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். அவுட் ஆஃப் லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட்டாக கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு ஃபாதரும் அவரோட சன்ஸ்லாம் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. Father out of love and affection இந்த ப்ராப்பர்ட்டியில் எனக்கு பங்கு வேணாம், நீங்களே இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஓனர்ஷிப்பை வந்து அவருக்கு பசங்களுக்கு விட்டு தராரு. இது ரிலிங்க்விஷ்மெண்ட் அவுட் ஆஃப் லவ். இதுவே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க. பட் ஏதோ ஒரு டிஸ்பியூட்னால அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிடுறாங்க. அப்படி பிரிஞ்சு போகல ரெண்டு பேர்ல ஒருத்தர் அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கிற ஓனர்ஷிப்பை இன்னொருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்குறாங்க. இது ரிலிங்க்விஷ்மெண்ட் அவுட் ஆஃப் டிஸ்பியூட். இப்போ ரிலிங்க்விஷ்மெண்ட் டீட்ல இருக்கிற இம்பார்ட்டன்டான பார்ட்டிஸ் யாருன்னா ரிலீசர் அண்ட் ரிலீசி. ரிலீசர்ன்றவர் ப்ராப்பர்ட்டியை ரிலிங்க்விஷ் பண்றவர் அண்ட் ப்ராப்பர்ட்டியை யாருக்கு ரிலிங்க்விஷ் பண்றாங்களோ அவங்க வந்து ரிலீசி. இந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீட்ல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் மட்டும்தான் போட முடியும். அதாவது எந்த ப்ராப்பர்ட்டியில ஒன்னுக்கு மேல ஓனர்ஸ் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை போட முடியும். அண்ட் அவங்களுக்குள்ள மட்டும்தான் இந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை வந்து போட முடியும். இந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை கோ ஓனர்ஸை தவிர வேற யாருக்கும் எழுத முடியாது. நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண அக்ரிமெண்ட்ஸ் மாதிரி ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடையும் section seventeen of Indian Registration Act eighteen eighty two கீழே ரெஜிஸ்டர் பண்ணலாம். அகைன் நம்ம முன்னாடியே பார்த்த அக்ரிமெண்ட்ஸ் மாதிரி ரிலீசர் ரிலிங்க்விஷ் பண்ண போற ப்ராப்பர்ட்டி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இருந்தா அந்த அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும். இதுவே ரிலீசர் ரிலிங்க்விஷ் பண்ண போற ப்ராப்பர்ட்டி மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இருந்தா அந்த அக்ரிமெண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டு பிரதர்ஸ் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை கோ ஓனர்ஸா வச்சிருக்காங்க. சப்போஸ் அதுல ரிலிங்க்விஷ்மெண்ட் டீட் போடணும்னா அந்த ரிலிங்க்விஷ்மெண்ட் டீடை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுவே ஒரு கப்புள் பேங்க் லாக்கரை ரெண்டு பேர் சேர்ந்து வச்சிருக்காங்க. அந்த லாக்கர்ல இருக்கிற ரைட்ஸை ரிலிங்க்விஷ் பண்றதுக்கு ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடு போடணும்னு அவசியமும் இல்லை. அப்படியே போட்டாலும் அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணணும்னாலும் மற்ற அக்ரிமெண்ட்ஸ் மாதிரியே இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற பார்ட்டிஸோட மியூச்சுவல் அக்ரிமெண்ட் இருந்தால் தான் கேன்சல் பண்ண முடியும். சப்போஸ் ரிலீசரை ஃபோர்ஸ் பண்ணி இல்லைன்னா ஏமாத்தி அந்த ப்ராப்பர்ட்டியை ரிலிங்குவிஷ் பண்ணா அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை கேன்சல் பண்ண முடியும். பட் அதை நம்ம லீகலி ப்ரூவ் பண்ணணும். இது இல்லாம வேற ஏதாச்சும் ரீசன்னால நம்ம ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை கேன்சல் பண்ணணும்னு நினைச்சா நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு வேலிடா ஏதாச்சும் ரீசன் ஸ்டேட் பண்ணி கேன்சலேஷனுக்கு கேட்கலாம். அண்ட் கோர்ட்டும் நம்ம சொல்ற ரீசன் வேலிடா இருந்துச்சுன்னா அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை உங்க family members like father, mother, son, daughter, brother, sister, grand children தான் கோ ஓனர்ஸ். அதை அவங்களுக்குள்ளேயே நீங்க ப்ராப்பர்ட்டி ரைட்டை ரிலிங்குவிஷ் பண்ண போறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பிரதர் அண்ட் சிஸ்டருக்குள்ள ரிலிங்குவிஷ்மெண்ட் டீட் போடுறாங்க அப்படின்னா அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஒரு percent with maximum amount of forty thousand. And அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து one percent with maximum amount of ten thousand. இதுவே ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை பிளட் ரிலேட்டிவ்ஸ் இல்லாத கோ ஓனர்ஸ்க்கு நீங்க ரிலிங்குவிஷ் பண்றா இருந்தா அந்த ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடோட ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து seven percent of the value of the ப்ராப்பர்ட்டியை ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் two percent of the value of the ப்ராப்பர்ட்டியை registration சார்ஜஸாகவும் பே பண்ணணும். ஹோப் இந்த வீடியோல ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை பத்தின நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ரிலிங்குவிஷ்மெண்ட் டீடை பத்தி வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.